ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் பட்டுவை கூப்பிட்டு வந்திருக்கோம். என்னென்னா எங்கள் ஊர் ஆறு.
ஒரு நிமிஷம் மட்டும்
ஏ சங்கிலி விட்றாத.
உள்ளவா உள்ளவா தங்கி
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்திருக்கோம். சூப்பராக நீச்சல் அடிக்கிறான் பட்டு. எப்படிடா உனக்கு நீச்சல் தெரியும்? மொத மொத வந்திருக்கிற.
இறங்குடா பட்டு, நீச்சல் அடி
பாத்ரூமில் தான் குளிச்சிட்டு இருந்தான். பாத்ரூமில் தான் குளிச்சிட்டு இருந்தான், நீச்சலே தெரியாது. அதையா நீச்சல் பண்ணது பாருங்க.
பட்டு, உள்ள வா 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 வா, நான் பிடிச்சிக்கிறேன் வா, கம்பளியை
இதுதாங்க எங்கள் ஊர் பவானி ஆறு.
சங்கிலி பிடிச்சிக்கிறேன் வா. இங்க வா, அங்க ஏறாத, இங்க வா, இங்க
பவானி ஆறு இல்லை, பவானி சாகர் ஆறு.
வா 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 வா.
பவானி சாகர்
ஓடுற பட்டம், உள்ள ஓடு ஓடு, இன்னும் நீச்சல் போட்டு வா,
தப்பாக சொல்லிட்டேன், சாரி.
ஓடு. ஆ அப்படி போயிட்டு வா.
சேர்ற ஷாம்பு போட்டு விட்றேன்.
டப்பு துப்பு நடிச்சு வரான் மேல.
நீ எதுக்கு அந்த சிரி சிரிக்கிற? அவன் நீச்சல் இருக்கு பார்த்துட்டா. இல்லையே
நீச்சல் போறது பார்த்து எனக்கு சிரிப்பு வருது. வாடா டேய்,
போதும்டா, ஷாம்பு போட்டு விட்றா.
இன்னொரு டைம் போயிட்டு வரட்டு.
ஏய் பாவம்டா, போதும், காலு கையெல்லாம் வலிக்கும், அது உடம்பா இருக்குல்ல.
ஆ சரி. ஆ அங்க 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 ஒரு டைம், ஒரே டைம், ஒரே டைம். ம் போடு. வா. வந்தப்ப நல்லா அடிச்சான்,
செம்மையா அடிக்கிறான். ஆனால் இப்போ டயர்ட் ஆயிரும்டா, அதுக்கு உடம்பா இருக்குல்ல.
டயர்டாயிருது. வந்தப்ப நல்லா அடிச்சான்.
ஆ
ஓரக்கு தான் பாக்குறான்.
ஷாம்பு இன்னும் கொஞ்சம் ஊற்று. பத் நுர வராது, கம்மியாக தான் வரும்.
இவ்வளோ இருக்கு. வா பட்டம், இங்க வா, இங்க வா, இங்க வா,
கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்று, கீழே ஊற்றுற, அது வேஸ்ட்டாக போகுது. பட்டு பாருங்க, இன்றைக்கி வந்து ஆற்றுல குளிக்கிறான், வெயில் தாங்கலையாமா. பட்டு குளியல் போடுறியாடா?
இங்க வாடா,
ஆறு சூப்பராக இருக்கு இல்லைங்க. இந்த தண்ணி தான் பவானி சாகர்லேருந்து வருது. இப்போ போகிறது கொடிவேரிக்கு போகுதுங்க.
இங்க வா,
ஹாய், உதறி விடாதீங்க.
இங்க வாடா, இங்க வா, இங்க வா.
பட்டு மாதத்துக்கு ரெண்டு டைம் தான் குளிப்பாட்டுறேங்க. அந்த ஷாம்பு கீழே போகுது கௌதமே, மூஞ்சிக்கெல்லாம் போகுது. ரெண்டு டைம் தான், பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா குளிப்பாட்டி விடுவோம். இப்போ பதினஞ்சு நாளுக்கு மேலேயே இருக்கும். சரி அதான் சரி ஆற்றுல கூப்பிட்டு போய் குளிக்கலாம், இன்றைக்கி பையனுக்கு லீவு, சரின்ட்டு ரெண்டு பேர் வந்திருக்கோங்க.
இறங்கு.
ஆத்து கூட்டு வந்து பழக்கணுமா? இதுக்கெல்லாம் நீச்சல் தெரிய வேணும். விடு, வாடா பட்டு வா வா, ஒரு நீச்சல் போடுவா வா, சும்மா வா. சோப் சோப்பு போட்டிருக்குது வா ஒரு டைம்.
பயந்துக்கிறான்,
ஆ ஆ அப்படி போயிட்டு வா. ஆ அப்படி போயிட்டு வா. ஆ இங்கே வா.
முழுங்குறான்டா தண்ணியை.
என்ன ஆச்சு? ஃபர்ஸ்ட் டைம் நீச்சல் அடிக்கிறனாலே இல்லை,
ஆமாம், டயர்ட் ஆயிடுச்சு.
தண்ணி ஃபுல்லாக
தலை தலை முழு முழுக்கணும். தலையில் சோப்பு இருக்கு.
இங்கே பாரு எத்தனை முடியுன்னு.
ம்
கூட்டு வந்து கொல்றாங்க.
கொல்றானே கொல்றானே கூட்டிகிட்டு வந்து. இப்போ தான் பைபிள் கொஞ்சம் பயம் போயிருக்கு. தண்ணியை பார்த்து விளையாடுறக்க ஆரம்பிச்சிருக்கோம்.
அது அது
ஐயோ அழுக்கு பிடிச்சிருச்சுடா, அங்கெல்லாம் விடாதடா, அழுக்கா இருக்கு.
என்ன பண்றான் ஜக்கு?
ஜக்கு போயிட போகுதுடா.
ஜக்கு வச்சுட்டு என்ன பண்றாங்க?
ஜக்கு இழுத்துட்டு போகிறான்.
போட்டோ.
அவ்வளோதான், குடிச்சு குளிச்சு முடிச்சாச்சுங்க. இப்போ கிளம்ப போகிறோம். பாய். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பட்டு பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ். பட்டு பாய் சொல்லு. பட்டு பட்டு பாய் சொல்கிற ஐடியாவிலேயே இல்லை, அவன் விளையாட்டு புத்தியில் இருக்கான்.